ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my YouTube channel. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் காலையில் வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்காக நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அடையும் தேங்காய் துவையலும் நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன இன்றைக்கி காலைல சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் போல் நான் வந்து ஒரு விடுகதை நான் கேட்டுறேன். அந்த விடுகதைக்கும் ஆன்சர் எனக்கு சொல்லுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள். அதாவது நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கேட்குற விடுகதைக்கும் நீங்கள் ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, நான் விடுகதை கேட்குறேன். ஈஸியான ஒரு விடுகதை, ஈஸியாக தான் கேட்பேன், ஈஸியாக தான் கேட்க போகிறேன். இப்போ நீ அதை நான் வந்து சொல்கிறேன். கண்ணை பறிக்கும் கட்டழகி எட்டி பிடிக்க முடியாது, விண்ணில் தோன்றி சிரித்திடுவாள், விரைவாய் எங்கோ மறைந்திடுவாள், அவள் யார்? சரிங்களா? நான் திருப்பி நான் ஒருத்தர் கூட நான் ரிப்பீட் பண்ணுறேன், கேளுங்க. கண்ணை பறிக்கும் கட்டழகி எட்டி பிடிக்க முடியாது, விண்ணில் தோன்றி சிரித்திடுவாள், விரைவாய் எங்கோ மறைந்திடுவாள், அவள் யார்? உங்களுக்கு இதோட ஆன்சர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா போன இதேமாதிரி ஒரு என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத சொல்லும்போது ஒரு வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அந்த விடுகதையோட கொஸ்டினையும் ஆன்சரையும் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன விடுகதை அப்படின்னா, மலைக்கும் அசையாது, எருமை அல்ல, வெயிலுக்கும் வாடாது, மாடும் அல்ல, அது என்ன? சரிங்களா? அது என்னென்னா, மலைக்கும் அசையாது, எருமை அல்ல, வெயிலுக்கும் வாடாது, மாடும் அல்ல, அது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் வந்து போன இதில் கேட்டிருந்தேன். அதுக்கு ஆன்சர் என்ன அப்படி போன இதே மாதிரி ஒரு என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிற வீடியோ கேட்டிருந்தேன். அதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் கூரை தான் அதோடைய ஆன்சர். வீட்டின் கூரை தான் இதோடைய ஆன்சர், சரிங்களா? ஓகே ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எப்போ நான் சொல்கிற மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போகணும்னு எனக்கு தோணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இருங்க மக்களே, ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. பாய் பாய் மக்களே. Thank you மக்களே.